السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنه لتنزيل رب العالمين. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إن أحسن الحديث كتاب الله، أو كما قال عليه الصلاة والسلام. صدق النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அற்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கையான புனிதமான ரமலான் பாதியை தொட்டிருக்கிறது, மீதியை தொட இருக்கிறது. இந்த புனிதமான ரமலான் நன்மைகளின் சங்கமம், நன்மைகளின் ஊற்று, நன்மைகளின் புகலிடம், நன்மைகளின் ஒதுங்குமிடம். இப்படி பதினான்கு வகையான நல்லறங்கள் ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஒரு மாதம் புனித ரமலான் மாதம்.
இந்த ரமலானிலே பகலில் இறைவனுக்காக உண்ணாமல் உறிஞ்சாமல் உறவு வைக்காமல் அல்லாஹுவிற்காக வேண்டி பசியோடு பட்டினியோடு தியாக நோன்பை நாம் நோக்கிறோம். இரவிலே அல்லாஹுவிற்காக வேண்டி பசித்திருந்து தனித்திருந்து தாகித்திருந்து விழித்திருந்து இறைவணக்கம் புரிகிறோம். புனித ரமலான் நோன்பு வைப்பதற்கு மாத்திரம் அல்ல, புனித ரமலான் இரவு வணக்கம் செய்வதற்கு மாத்திரம் அல்ல, அதையும் தாண்டி நாம் அடுத்த கட்டத்திற்கு நமது நகர்வை நகர்த்துவது, இபாதத் விஷயத்தில் நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்வது, அது ஒரு ஏற்றமான ஒரு நிகழ்வாக இருக்கும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் கிடையாது. மக்தப் மதரசாக்கள்ல நாம பார்க்கிறோம், ரமலான் மாதம் வந்துவிட்டால் அந்த மாணவர்களுக்கு விடுமுறை விடப்படுகிறது. அல்லது மதரசாக்கள்ல நாம பார்க்கிறோம், ரமலான் மாதம் வந்துவிட்டால் அந்த மாணவர்களுக்கு பாடங்கள் நடத்துவது, பாடங்கள் கேட்பது, மக்தபாக இருந்தால் ஓதுவது, ஓதி கொடுப்பது, இதற்காக வேண்டி விடுமுறை அளிக்கப்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, அந்த விடுமுறை என்பது ரமலானுக்கான விடுமுறை என்பதுதானே தவிர ஓதுவதற்கு விடுமுறை அல்ல. மக்தப் மதரசாவில் பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த ரமலானை ஒரு விடுமுறையாக எப்படி கழிக்கிறார்கள், என்ஜாய் பண்றாங்க அப்படின்னா, மதரசாவுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, விளையாடலாம், மதரசா லீவு. மதரசாவில் பணிபுரியக்கூடியவர்கள் நோம்புல தொலை வைக்க போவாங்க, அவர்களால் ஓதி கொடுக்க முடியாது, நோன்பு வச்சுக்கிட்டு அந்த பணியை செய்ய முடியாது என்பதற்காக வேண்டி லீவு விடப்படுகிறதே தவிர ஓதுவதற்கு லீவு விடப்படல. அதை நினைச்சுக்கிடணும். விடுமுறை என்பது ரமலானில் வணக்கம் புரிவதற்குத்தானே தவிர ரமலான் விடுமுறை என்பது ரமலான்ல ஓதக்கூடாது, நல்ல ஊரை சுத்தணும், டிவி பார்க்கணும், நல்ல விளையாடணும் என்பதற்காக வேண்டி விடுமுறை கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, ஓதுவதற்கு விடுமுறை என்பது கிடையவே கிடையாது. எங்கே வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். ஓதி கொடுக்கப்படக்கூடிய மதர்சாவுக்கு தான் விடுமுறை. ஏனென்று சொன்னால், இந்த ரமலான், புனித ரமலான், அந்த ரமலானுக்கு முப்பதுக்கும் அதிகமான தத்துவ பெயர்கள் இருக்கின்றன. அந்த முப்பதுக்கும் அதிகமான தத்துவ பெயர்கள்ல அதில் சில பெயர்கள் ரபீஉல் குர்ஆன். இந்த ரமலானுக்கு ஒரு தத்துவ பெயர் ரபீஉல் குர்ஆன். சென்ற ஆண்டு தினத்தந்தியில ரமலான் சிறப்பிதழ் என்ற கட்டுரையில நான் முப்பது கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதை நெட்ல பார்த்தா உங்களுக்கு தெரியும் ரமலானுடைய தத்துவங்கள், தத்துவ பெயர்கள். அப்ப அதில் ஒரு பெயரு ரபீஉல் குர்ஆன். குர்ஆன் இறங்கிய வசந்த மாதம் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. நுசூலுல் குர்ஆன், குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்ற இன்னொரு தத்துவ பெயரும் இருக்கிறது. திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதப்படக்கூடிய தத்துவ பெயரும் இருக்கிறது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, ரமலானில் தான் குர்ஆன் இறங்கியது. அப்ப ரமலானுக்கும் நோன்புக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறதோ, ரமலானுக்கும் இரவு வணக்கத்திற்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறதோ, அதற்கு நிகரான தொடர்பு ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் தொடர்பு இருக்கிறது. குர்ஆனை விடுத்து ரமலானை நாம் கொண்டாட முடியாது. குர்ஆனை அலமாரியில வச்சுக்கிட்டு பூட்டிட்டு கத்த பாத்தியாவுக்கு ஓதுற மாதிரி, வருஷ பாத்தியாவுக்கு ஓதுற மாதிரி குர்ஆனை விடுத்து ரமலானை கொஞ்சம் கூட நாம் கடந்து விட முடியாது, நாம் சிந்தித்து பார்க்க முடியாது. கண்ணியமிக்கவர்களே, குர்ஆன் ஓதுவதற்கு ஏற்றமான ஒரு மாதம் ரமலான் மாதம். இந்த ரமலான்னா ஓதுவதற்கு விடுமுறை அல்ல, மதரசாவுக்கு விடுமுறை.
மாணவர்களுக்கு ஓதுவதற்கு விடுமுறை அல்ல. ஏனென்று சொன்னால், எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு நோன்பு கடமையாக்கப்படுகிறது. ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு இந்த உலகத்தை விட்டு அவர்கள் மறைந்து செல்றாங்க. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு ரமலானை எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் கழித்திருக்கிறார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் ரமலான்ல நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த ரமலான்ல எந்த அளவுக்கு குர்ஆன் வசனங்கள் இறங்கியதோ, குர்ஆன் இறங்கியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பதாம் வயதுல. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று ஆண்டுகள் மக்காவில் வாழ்ந்தார்கள், மதீனாவில பத்து ஆண்டுகள். அப்ப மதீனாவிற்கு வந்த இரண்டாம் ஆண்டில் தான் நோன்பு கடமையாக்கப்படுகிறது. அப்ப கிட்டத்தட்ட முதல் ரமலானிலேயே என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக, இருபத்தி மூணு ஆண்டுகளாக குர்ஆன் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குகிறது. முதல் ரமலானிலேயே கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் எந்த அளவுக்கு இறை வசனங்கள், குர்ஆன் வசனங்கள் இறங்கி இருக்கிறதோ அதை முழுவதையும் ரமலான்ல ஓதிடுவாங்க. நல்லா கவனிச்சுக்கணும். ஹிஜ்ரி மூணாம் ஆண்டு வஹி வருகிறது, ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு வரைக்கும் வஹி வருகிறது. இந்த வஹி வராமல் அது வரைக்கும் வஹியாக வந்த அந்த இறைவனுடைய ஆயத்துக்களை, வசனங்களை, குர்ஆனுடைய வசனங்களை என்ன செய்வாங்க? ஒவ்வொரு ரமலானிலும் முழுமையாக ஓதி காட்டுவார்கள். ஆனால் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு குர்ஆன் முழுவதும் அருளப்படவில்லை. எந்த அளவுக்கு இறக்கி அருளப்பட்டதோ அந்த அளவுக்கு எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டுவாங்க. ஹிஜ்ரி மூணாம் ஆண்டு, ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு அப்படி கடந்து போகும். ஹிஜ்ரி ஐந்து, ஹிஜ்ரி ஆறு, ஹிஜ்ரி ஏழு, ஹிஜ்ரி எட்டு, ஹிஜ்ரி ஒன்பது, ஹிஜ்ரி பத்து. ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு குர்ஆன் முழுமையாக இறக்கி அருளப்பட்டு விட்டது. கடைசியாக வசனம் இறங்கிய வசனம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா.
அரஃபாவுல யௌமுல் ஹஜ்ஜுல் அக்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி செஞ்ச அந்த ஹஜ்ஜி ஹஜ்ஜுல் அக்பர். ஹஜ்ஜுல் அக்பர்னா புரியுதா? அரஃபா நாளும் வெள்ளிக்கிழமையும் ஒன்னா வர்றது. இதுக்கு பேர் என்ன பேரு? ஹஜ்ஜுல் அக்பர். அந்த ஹஜ்ஜுல் அக்பர்ல, அந்த பெரிய ஹஜ்ஜில குர்ஆன் முழுமை பெறுகிறது. அந்த ஹஜ்ஜி மாசத்துல குர்ஆன் முழுமை பெறுகிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டுல குர்ஆனை என்ன செஞ்சாங்க? சஹீஹான ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே ஹதீஸ் நம்பரு மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, அதை நீங்க படிச்சு பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒவ்வொரு ஆண்டும் புனித ரமலானில் வானவர் கோமான் ஹஸரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடத்தில் வந்து குர்ஆனை முழுவதும் ஓதச் செய்வார்கள். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க, அவர் பாடம் கேட்பார். ஒவ்வொரு ரமலானிலும் எந்த அளவுக்கு குர்ஆன் இறங்கி இருக்கிறதோ அந்த அளவுக்கு முழுமையாக என்னை வானவர் ஓதச் செய்வார். நான் குர்ஆனை ஓதுவேன். நான் எப்போ வஃபாத் ஆகிறனோ அந்த சமயத்தில் வானவர் என்னை இரண்டு தடவை ஓதச் செய்தார். ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி புனித ரமலான்ல, ரமலான் மாசத்துல எத்தனை குர்ஆன் கொடுத்திருக்கிறாங்க? ரெண்டு குர்ஆன். மீதி ஒவ்வொரு வருஷமும் எந்த அளவுக்கு குர்ஆன் அருளப்பட்டதோ அந்த அளவுக்கு ஒரு குர்ஆன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி, அப்ப அதுவே ஒரு அடையாளம். அடுத்த ரமலான்ல நான் இருக்க போறது கிடையாது, அதையும் சேர்த்து ஓதிட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூசகமாக உணர்த்தி காட்டுகிறார்கள். அப்ப குர்ஆனும் கையுமாக இருக்கக்கூடிய ஒரு மாசம் இந்த மாசம். நல்ல பகல்ல நல்ல சாப்பிட்டு போட்டுக்கிட்டு சுபு தொழுவாங்களா இல்லையா, கொரட்டை போட்டு தூங்குனா ஒரு மணிக்கு எந்திக்கிறது, நுகர் போட்டு தூங்குனா அசருக்கு எந்திக்கிறது, அசல் அப்படி ஹாயா வாக்கிங் போயிட்டு நல்ல வெளுவலும் வெளுக்கிறது. நமது வாழ்க்கை எப்படி கடந்து செல்கிறது பாருங்கள். தாய்மார்களை கேட்கவே வேண்டாம். நீங்க போத்தீஸ் எல்லாம் போனீங்கன்னா பகல்லையே இஃப்தார் நடக்குது. நம்ம ஆறு முப்பத்தொன்னுக்கு தான் இஃப்தார் போட்டிருக்கிறோம், ஒரு மணிக்கு இஃப்தார் நடக்குது. கண்கூடான காட்சியை நாம் பார்க்கிறோம்.
அப்போ குர்ஆனை அரங்கு பெட்டிக்குள்ள, அந்த சில அந்த காலத்துல இருக்கும் பட்டு பெட்டியில பூட்டி வச்சிருவான், அழுக்காகக்கூடாது, கிழிஞ்சிடக்கூடாது, பாதுகாத்து வைக்கிறாரா. எப்பமாவது யாவும் வந்தா தான் வாப்பா உமாவுக்கு கத்த பாத்தியா ஓதுனா அப்படியே தூசியை தட்டிட்டு, சில பேருக்கு ஓத தெரியும், சிலருக்கு ஓத தெரியாது, அப்படியே தொட்டு கும்பிட்டு வைக்கிறார். அது கூட இணை வைப்பு தான். குர்ஆன் என்பது தொட்டு முத்தமிடுவதற்கு அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அவர்கள் குர்ஆனை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அவர்களுடைய உள்ளங்களில் பூட்டா போடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப குர்ஆன் அது பல தரங்கள். குர்ஆனை எதிர்கொள்வதில் பல நிலைப்பாடுகள் இருக்கிறது. ஒன்னு பார்த்து ஓதுறது, இன்னொன்னு பார்க்காம ஓதுறது. பார்த்து ஓதுனாலும் பார்க்காம ஓதுனாலும் ஒரு எழுத்துக்கு எத்தனை நன்மை கிடைக்கும்? பத்து நன்மைகள் கிடைக்கும். ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகள் கிடைக்கும். ரமலான்ல கேட்கவே வேண்டாம், எழுபது மடங்கு எழுநூறு மடங்கு நன்மை கிடைக்கும். அப்ப இது ஒரு அமைப்பு. அப்போ ஒண்ணு பார்த்து ஓதுறோம், திக்கி திக்கி ஓதுறோம், திணறாம ஓதுறது. புதுசா ஓதுகின்ற பொழுது அப்ப திக்கி திணறி தடுமாறி ஓதுவார்கள், அதற்கும் நன்மை இருக்கிறது. சரளமா ஓதுவாங்க, அதற்கும் நன்மை இருக்கிறது. அப்ப குர்ஆனை பொருள் அறியாமல் ஓதுறது, அதற்கும் நன்மை இருக்கிறது. இதையெல்லாம் கடந்த பிறகு குர்ஆனை பாராமல் அல்லது பார்த்து சரளமாக தங்கு தடையின்றி அழகிய முறையில் ஓத கற்றுக்கொண்டவர்கள் அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன தெரியுமா? குர்ஆனை சிந்தித்து ஓதுறது. ஒரு சஹாபி முஹம்மது இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் சொல்றாரு, நான் இரவுல குர்ஆனை ஓதுவேன். ஃபுல்லா குர்ஆன் கிடையாது. சூரத்து ஜில்சால், இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, ஒரு சின்ன சூரா தான், நான் அதையும் ஓதுவேன். இரண்டாவது அல் காரிஅத்து மல் காரியா, பேரிடி, அதை பத்தி அல்லாஹ் சொல்றான். ஜில்சால் அப்படின்னா நிலநடுக்கம் என்று சொல்றான். இந்த ரெண்டு சூறாவை நான் ஓதிட்டு அடுத்து கடக்க மாட்டேன், சிந்திச்சு பார்ப்பேன், அல்லாஹ் இதுல என்ன சொல்றான்.
இந்த சூறாவுல இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன பேசுறான் சிந்திப்பேன். திரும்ப ஓதி முடிச்ச பிறகு திரும்ப அல்லாஹ் என்ன சொல்றான், கடைசியில பார்த்தா விடிஞ்சு போயிடும். ரெண்டு சூறாவை ரெண்டு நிமிஷத்துல ஓதிடலாம். இவர் இரவு ஃபுல்லா ஏனென்று சொன்னால் சிந்திப்பதற்கு ஏராளமான சான்றுகள் அந்த வசனங்கள்ல இருக்குது. அப்போ காலை ஆகிவிடும், இரவு விடிந்து விடும் என்று முஹம்மது இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றார். குர்ஆனை பத்தி பேசிட்டே இருக்கலாம். கண்ணியமிக்கவர்களே, குர்ஆனை ஓதுகின்ற பொழுது கேட்பதற்கு நன்மை இருக்கிறது. உலகத்துல இப்படிப்பட்ட ஒரு வேதம் எங்கேயாவது உண்டா? கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். ஓதுனா நன்மை. அந்த ஒருவர் ஓத இன்னொரு கேட்பவருக்கு என்னது? வைதா குரிஅல் குர்ஆனு ஃபஸ்தமிஊ லஹு வ அன்சித்து லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்பட்டால் அமைதியாக இருங்க, செவிதாழ்த்தி கேளுங்கள். இப்படி கேட்டாலே லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் இறைவனால் கருணை செய்யப்படுவீர்கள், கருணை காட்டப்படுவீர்கள். அல்லாஹ்வுடைய கருணைக்கு மிஞ்சி உலகத்துல ஏதாவது இருக்குதா? அல்லாஹ்வுடைய கருணைக்கு மிஞ்சி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? ஒருவர் அவருடைய அமல் என்பது அவரை சொர்க்கத்தில் நுழைவிக்காது அப்படின்னு சொல்லுவார். பத்து ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறார், இருபது உம்ரா செஞ்சிருக்கிறாரு, இப்படி அமல்கள் தாராளமாக செஞ்சிருக்கிறாரு. அவருடைய அமலு அவரை சொர்க்கத்தில் நுழைவிக்குமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. கடமை செய்யறது கடமை, கடமையை செய்யறோம், அதற்கு கூலி உண்டு. இந்த அமல் என்பது என்னை சொர்க்கத்தில் நுழைவிக்குமா? ரமலான்ல முப்பது நோன்பு வச்சிருக்கிறேன், கடைசி பத்துல இத்திகாப் இருக்கிறேன். அப்ப இந்த அமல்கள் என்பது சொர்க்கத்தில் ஒருபோதும் உங்களை நுழைவிக்காது என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எங்களுக்கு சொல்றீங்க, உங்களுக்குமான்னு கேட்டாங்க. நீங்க அமல் செய்றீங்க, நீங்க செய்யக்கூடிய அமலு உங்களையும் சொர்க்கத்தில் நுழைவிக்காதா என்று கேட்ட பொழுது, ஆமா என்னையும் தான், என் அமலு என்ன சொர்க்கத்தில் நுழைக்காது, நுழைவிக்காது. இல்லா ஐயத்தகம்மது என இல்லா ஐயத்தகம்மதனி அல்லாஹு பிஃபضலின் வரஹ்மத்திஹி.
அந்த அல்லாஹ்வுடைய கிருபையும் கருணையும் என்னை அரவணைத்துக் கொண்டாலே தவிர நான் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அமலை வச்சு சொர்க்கத்துக்கு போக முடியாது. எதை வச்சு போக முடியும்? அல்லாஹ்வுடைய கருணை. அல்லாஹ்வுடைய கருணைக்கு முன்னால் எதுவுமே இந்த உலகத்துல கிடையாது. அல்லாஹ்வுடைய கருணைக்கு முன்பு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. கருணையாளன். அமல் செய்யாதவருக்கு சொர்க்கம் கிடைக்குது, அமல் செஞ்சவருக்கு நரகம் கிடைக்கிறது. இந்த அமலை கொண்டு சொர்க்கத்துக்கு போக முடியாது. அல்லாஹ்வுடைய கருணை. அப்படிப்பட்ட மகத்தான கருணை யாருக்கு இருக்குது? குர்ஆனை ஒருவர் ஓதுகின்ற பொழுது அமைதியாக இருந்து அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃபை செவிதாழ்த்தி கேட்பவருக்கு அல்லாஹ்வுடைய கருணை இருக்குது. கருணையை வச்சு தான் அமல், அமலை வச்சு கருணை கிடையாது. நான் செய்யற அமலை வச்சு எனக்கு கருணை கிடையாது. அல்லாஹ்வுடைய கருணை எனக்கு இருக்கிறதுனால தான் நான் முஸ்லீமா இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய கருணை இருக்கிறதுனால தான் நான் வந்து நோன்பு வைக்கிறேன். அல்லாஹ்வுடைய கருணை இருக்கிறதுனால தான் நான் ஹஜ்ஜிக்கு செய்கிறேன். அப்ப அல்லாஹ்வுடைய கருணைக்கு நிகராக இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏராளமான விஷயங்கள். கண்ணியமிக்கவர்களே, குர்ஆன் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? குர்ஆன் ஓதப்பட்டது, அதாவது முற்காலத்தில் ஓதப்பட்டது, நிகழ்காலத்தில் ஓதப்பட்டு கொண்டிருப்பது, வருங்காலத்தில் ஓதப்படக்கூடியது. இதுக்கு தான் அர்த்தம். குர்ஆனால என்ன அர்த்தம்? குர்ஆன் என்று சொன்னாலே ஓதப்பட்டது. இப்ப முப்பது ஜுசு இருக்குது, இது ஃபுல்லா குர்ஆன் எல்லாம் சேர்ந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள். அதுக்கு என்ன சொல்றோம்? குர்ஆன். ஓதப்படக்கூடியது, ஓதப்பட்டது, ஓதப்பட்டு கொண்டிருப்பது. இப்போ ஒரு வசனம் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகில உலக இரட்சகனுக்கு அனைத்து புகழும். இது ஒரு வசனம். இதுக்கும் குர்ஆன் தான். இதுக்கு என்ன சொல்லப்படும்? ஒட்டுமொத்த அந்த தொகுப்புக்கும் குர்ஆனு, ஒவ்வொரு வசனத்திற்கும் குர்ஆன் என்று சொல்லப்படும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அது வசனம் நம்ம சொல்றோம், ஒரு ஆயத்தின்னு சொல்றோம். நான் என்ன சொல்லலாம்? குர்ஆனும் சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ப அதை மட்டும் அதுக்கு என்ன சொல்லலாம்? குர்ஆன். குர்ஆன் என்ன அர்த்தம்? ஓதப்பட்டது, ஓதப்படக்கூடியது, ஓதப்பட்டு கொண்டிருப்பது.
அப்போ குர்ஆனுக்கும் ரமலானுக்கும் ஏகப்பட்ட தொடர்பு இருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் ஒரு குர்ஆனை ஓதி முடிப்பார். ஒவ்வொரு ரமலானிலையும் என்ன சொல்லுவாங்க? ஒவ்வொரு நாள் ரமலானிலும் முப்பது நாள் இருக்கா? ஒரு நாளைக்கு ரமலான்ல ஒரு குர்ஆன்னா முப்பது நாளைக்கு எத்தனை குர்ஆனு? முப்பது குர்ஆனை ஓதி முடிப்பார். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரமலான் மாதம் வந்து விட்டால் அறுபது குர்ஆன் ஓதுவாங்க. எத்தனை குர்ஆனு? அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு குர்ஆன் ஆச்சு. இதுவும் கூட தொழுகையில் அல்ல, தொழுகை அல்லாத சமயத்தில் தான் அறுபது குர்ஆனை அவர்கள் முடிப்பார்கள். இப்படி சஹாபாக்களுடைய அந்த முன்னோர்களுடைய அவர்களுடைய அந்த செயல்பாடுகளை பார்க்கின்ற பொழுது ரமலான் மாசம் வந்துட்டாங்கன்னா தங்களுடைய வேலைகளை அப்படியே வச்சுக்கிட்டு குர்ஆனிற்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, இப்படி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பெரிய ஹதீஸ் கலை வல்லுனர். ஆனா ரமலான் வந்துருச்சுன்னா ஹதீஸ் அப்படியே வச்சுக்கிட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு? குர்ஆனுக்குத்தான் முக்கியம் கொடுப்பார். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவில தொலை இருந்துட்டாங்கன்னா ஒரு ரக்காத்துல முழு குர்ஆனையும் ஓதி முடிப்பார்கள். ஒரு ரக்காத்துல காபாவில இமாம் நவவி சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் தொடர்பு இருக்கிறது. எனவே குர்ஆனை குறைந்தபட்ச அளவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் ஒரு குர்ஆனை முடிப்பார்கள். குறைந்தபட்ச அளவு நாமும் ஒவ்வொரு ரமலானிலும் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு அடிப்படையில் முழு குர்ஆனையும் முடிக்க வேண்டும். தொழுகையில் தராவிக் தொழுகையில் ஓதப்படக்கூடியதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். எல்லாமே நன்மைதான். எனவே இந்த அல் குர்ஆன் ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. இந்த அல் குர்ஆனை நீங்கள் ஓதினால் உங்களை கைவிடாது. நாளை மறுமையிலே நோன்பும் குர்ஆனும் சிபாரிசு பண்ணும் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எனவே குர்ஆனை ஒதுக்கி தள்ளிவிட்டு ஓதுவதற்கு லீவ் அல்ல, கியாமத் நாள் வரைக்கும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ரமலானில் அதிகம் ஓத வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பினை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.